12வது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிற News 7 Tamil channel பல வெற்றிகளை பெற்று உலகளவிலே புகழ் பெற்று நடுநிலை தவறாது இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆசியோடு இருவரும் தலைவர்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய ஆசியோடு அவர்கள் இந்த சேனல் 100 ஆண்டுகளுக்கு மேலே தமிழக மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் மகத்தான சேவையை இந்த செய்தி சேனல் வழியாக அவர்கள் முத்திரை பதிக்க வேண்டும் என்று மனதார எங்கள் அனைவரின் சார்பிலே வாழ்த்தி வணங்குகிறேன்.
நியூஸ் 7 தொலைக்காட்சி 11வது ஆண்டை நிறைவு செய்து 12வது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய சமூக, அரசியல், கலை, இலக்கிய, பொருளாதார விஷயங்களில் நிகழுகிற ஒவ்வொரு கணமும் நிகழுகிற மாற்றங்களை உடனுக்குடன் பகிர்ந்து கொள்வதில் மிக முக்கிய பங்கை நியூஸ் 7 தொலைக்காட்சி ஆற்றுகிறது. அதனுடைய பயணம் மிக வெற்றிகரமான பயணமாக அமைய எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நியூஸ் 7 தொலைக்காட்சி 11வது ஆண்டை முடித்து 12ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற இந்த நேரத்திலே தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் சாதாரண நிகழ்விலிருந்து பெரிய நிகழ்வு வரை அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற அற்புதமான ஊழியர்களை வைத்து செயல்படுகின்ற நியூஸ் 7 தொலைக்காட்சி மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன்.
உலக தமிழ் மக்களின் நெஞ்சங்களையெல்லாம் வென்றெடுத்திருக்கும் சமூக பொறுப்புடன் செயல்படக்கூடிய நியூஸ் 7 தொலைக்காட்சி தனது வெற்றிகரமான 11 ஆண்டுகளை கடந்து இன்று 30ஆம் தேதி 12வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. எந்த துறையாக இருந்தாலும், அது கல்வியாக இருந்தாலும் சரி, தொழில் துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, கலையாக இருந்தாலும் சரி, அத்தனை துறைகளுக்குமான செய்திகளை உடனுக்குடன் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் பிரதானமாக இருக்கிறது நியூஸ் 7 தொலைக்காட்சி. இந்த வெற்றிகரமான 12வது ஆண்டிலிருந்து பல வருடங்களுக்கு மக்களுக்கான இந்த சேவையை தொடர்ந்து செய்திட வேண்டும். அவர்களுக்கு எனது பரிபூரண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Congratulate News 7 TV channel for completing 11 years of their service. So I wish them all success and good luck to them.